இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் பொது தமிழ்லேருந்து தமிழர் வணிகம் மற்றும் கடற்பயணங்கள் தான் பார்க்க போறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மற்றும் முக்கிய வினாவிடையா 50 கேள்விகள் பார்க்கலாம். வாங்க கேள்விக்கு போகலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி புணரி. கடலை குறிக்கும் தமிழ் சொற்கள் என்ன? விடை ஆப்ஷன் சி ஆழி, ஆர்கலி, பௌவம். ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் நூல்கள் யாவை? விடை ஆப்ஷன் பி பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. கோடிட்ட இடத்தை நிரப்புக. யவனர் டேஷ் என்று அழைக்கப்பட்டவர். விடை ஆப்ஷன் பி கிரேக்கர், ருமானியர். தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை ஆப்ஷன் டி பதிற்றுப்பத்து. நாட்டிலிருந்து பல்வேறு சரக்குகளை ஏற்றி சென்று தங்கத்துடன் திரும்பிய கப்பல்களை பற்றி பின்வரும் எந்த நூல் விவரிக்கிறது? விடை ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி. சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி மணிமேகலை. கடற்பயணத்தின் சிறப்பை அதை விளக்கும் நூலோடு பொருத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி அதாவது விளைந்து முதிர்ந்த விழுமுத்து, மதுரை காஞ்சி. பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி, அகநானூறு. காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர், புறநானூறு. கட்டுத்தறிதல் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது, பட்டினப்பாலை. யவனர் என பழந்தமிழரால் அழைக்கப்பட்டோர் யார்? விடை ஆப்ஷன் பி கிரேக்கர், ருமானியர். சமீபத்திய ஆய்வின்படி நீரில் மூழ்கிய புராதன துறைமுக நகரமான பூம்புகார் எவ்வளவு தொன்மையானது? விடை ஆப்ஷன் டி 15,000 ஆண்டுகள் தொன்மையானது. இதில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? விடை ஆப்ஷன் சி ஔவையார்.
தமிழகத்துக்கு இறக்குமதி செய்யப்பட்ட சீனத்து பொருட்களை சரியாக காண்க. விடை ஆப்ஷன் சி பட்டும் சர்க்கரையும். கடற்பயணத்தின் சிறப்பை அதை விளக்கும் நூலோடு பொருத்துக. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின். லாஸ்டா நம்ம பார்த்தது 2015 குரூப் 2ல கேட்ட கேள்வி. இது டிஎன்பிஎஸ்சி கிரேடு 2016ல கேட்ட கேள்வி. ஸோ விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விடை ஆப்ஷன் பி, அதாவது விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி, பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அகநானூறு, காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் புறநானூறு, கட்டுத்தறிதல் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது பட்டினப்பாலை. பாண்டிய நாட்டின் கொற்கை துறைமுகத்தை பற்றி தம் பயணநூலில் குறிப்பிட்ட வெனிசு நாட்டு பயணி யார்? விடை ஆப்ஷன் டி மார்க்கோ போலோ. சுமத்ரா தீவில் இருந்து இந்து ராச்சியம் டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் பி ஸ்ரீவிஜயம்.
மனித நாகரிகத்தின் தொட்டில் என அழைக்கப்படுவது எது?
விடை ஆப்ஷன் ஏ இலமுரியா. யாருடைய முன்னோர் காலத்தில் கரும்பு சீனாவில் இருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டது? விடை ஆப்ஷன் சி அதியமான். மரக்கலத்தை குறிக்கும் 4 சொற்களை தேர்ந்தெடுக்க. விடை ஆப்ஷன் சி களம், வங்கம், புனை, அம்பி. சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி மணிமேகலை. ஸோ இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பின் வருவனவற்றுள் கடலை குறிக்காத சொல் எது? விடை ஆப்ஷன் டி திமில். தவறான தொடரை கண்டறிக. விடை ஆப்ஷன் சி பழந்தமிழகத்தின் வாணிகம் பொருட்கள் பற்றிய குறிப்புகள் உள்ள நூல் புறநானூறுன்னு கொடுத்திருக்காங்க. இது தவறான தொடர். விலை உயர்ந்த கற்களுக்கு பெயர் பெற்ற சேர நகரம் எது? விடை ஆப்ஷன் ஏ கொடுமணல். அரிசி என்னும் தமிழ்ச்சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது? விடை ஆப்ஷன் ஏ கிரேக்கம். தமிழர்கள் டேஷ் நாட்டுடன் கடல் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். விடை ஆப்ஷன் டி சாவக நாடு.
நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் இத்தொடரில் குறிப்பிடப்படுகின்ற அரசன் யார் என்று தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி கரிகாலன். யவனர்கள் எதை சுமந்து வந்து அதற்கு ஈடாக எதை ஏற்றி சென்றனர்? விடை ஆப்ஷன் பி பொன், மிளகு. குரூக், மால்தோ, பிராகுயி என்பன என்ன மொழிகள்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி வட திராவிட மொழிகள். உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ கலீலியோ. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? விடை ஆப்ஷன் பி ஔவையார். பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் டேஷ் எனவும் சிற்றூர்கள் டேஷ் எனவும் பெயர் பெற்றன. விடை ஆப்ஷன் சி பட்டினம், பாக்கம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஔவையார். ஸோ இந்த கொஷினும் உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஷின்ஸ், வேற வேற இயர்ல கேட்டிருக்காங்க, ஆப்ஷன்ஸ் தான் வேற வேற கொடுத்துருக்காங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. தொண்டைக்கட்டை தொலைக்கும் உணவுப் பொருள் எது? விடை ஆப்ஷன் ஏ மிளகு.
சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிப்பிடும் நூல் எது? ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிப்பீட்டட் கொஸ்டின், உங்களுக்கு விடை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விடை பார்க்கலாம்.
விடை ஆப்ஷன் சி மணிமேகலை. அரிசியும் மயில் தோகையும் சந்தனமும் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட நாடுகள் எது? விடை ஆப்ஷன் சி கிரேக்கம், ரோமாபுரி, எகிப்து. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள் எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் சி மதுரை காஞ்சி முல்லைப்பாட்டு.
சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களுள் ஒன்று எது?
விடை ஆப்ஷன் ஏ தந்தம். நீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் என்று குறிப்பிடப்படும் நூல் எது? விடை ஆப்ஷன் சி அகநானூறு.
முசிறி துறைமுக பட்டினத்தின் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ அரேபியர் வணிகம் செய்த இடம். அண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் எது? Option A Pattinappalai. கிமு 10ஆம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருட்கள்? விடை ஆப்ஷன் பி யானை தந்தமும் மயில் தோகையும். கிரேக்க அறிஞர் தாலமி தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக எந்த ஊரை குறிப்பிட்டுள்ளார்? விடை ஆப்ஷன் டி கரூர். பி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா என்னும் துறைமுகமாக சுட்டப்படும் பகுதி எது? விடை ஆப்ஷன் பி மயிலாப்பூர்.
பாண்டியர்களின் கப்பற்படைத் தளம் எது?
விடை ஆப்ஷன் பி கொற்கை. தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஷ் என காணப்படுகிறது. விடை ஆப்ஷன் பி மதிரை. ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழாய்வு நடந்த இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ அரிக்கமேடு.
தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் நாடுகள் எவை? விடை option B Ilangai, Singapore, Malaysia. முந்நீர் வழக்கம் மகுடுவோ தில்லை என்று கூறும் நூல் எது?
விடை ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். திரைகடலோடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? விடை ஆப்ஷன் சி ஔவையார். தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர் யார்? விடை ஆப்ஷன் பி கிரேக்கர்.
அரச சின்னம் செங்கோல், பறை மற்றும் வெள்ளைக்குடை ஆகியவை அரச அதிகாரத்தின் சின்னங்களாக பயன்படுத்தப்பட்டன. மூவேந்தர்களுக்கு மாலை, துறைமுகம், தலைநகரம் சின்னங்கள் என்னென்னு பார்ப்போம். ஏன்னா இதை பேஸ் பண்ணி குரூப் 2லயும் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சேரர்கள் பார்ப்போம். பனைமர பூ வந்து மாலை, துறைமுகம் முசிறி தொண்டி, தலைநகரம் வாஞ்சி கரூர், சின்னங்கள் வந்து வில் மற்றும் அம்பு.
சோழர்கள் பார்த்தீங்கன்னா அத்திப்பூ, துறைமுகம் புகார், தலைநகரம் உறையூர் புகார், சின்னங்கள் வந்து புலி. பாண்டியர்கள் பார்த்தீங்கன்னா மாலை வந்து மார்கோசா, வேம்பு மலர், கொற்கை வந்து துறைமுகம், மதுரை வந்து தலைநகரம், சின்னங்கள் பார்த்தீங்கன்னா 2 மீன்கள். மூவேந்தர்களால் கருதப்படும் பட்டங்கள் என்னென்னு பார்ப்போம். சேர ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. சோழ ஆட்சியாளர்கள் சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். பாண்டிய ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா மாறன், வழுதி, செழியன், தென்னார். ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.